அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு நவீனமயமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நெருக்கமான நகரங்களில், அடுக்குமாடி குடியிருப்புகளில், நம்மளுடைய பக்கத்து வீடுகளில் யார் வாழ்கிறாங்கன்னு கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஆடம்பரமான வீடுகள், கோலாகலமான கொண்டாட்டங்கள், வேலைப்பளு, ஆஃபீஸ் டைமே இல்லாமல் அடுத்தவங்களுக்காக நம்ம செலவழிக்கிற டைம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனிதர்களை தான் இன்றைய சமுதாயத்தில் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இளைய தலைமுறையினர் தங்களுடைய அன்றாட வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளையும் மொபைல் ஃபோனில் பதிவேற்றம் செய்து அதை சமூக வலைத்தளங்களில் ஏற்றி அதனால் நிறைய பிரச்சனைகள் வர்றதையும் நாம் செய்தித்தாள்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படி ஒரு வாழ்க்கை முறையை தான் இன்றைய ஊடகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. ஆனால் இன்னொரு புறம் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக கஷ்டப்படுற எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு இல்லாமல் குப்பை தொட்டியிலிருந்து எடுத்து சாப்பிடக்கூடிய ஏழை மக்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்க போட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் இல்லாமல் கஷ்டப்படுற எத்தனையோ குழந்தைகளையும் மனிதர்களையும் நம்ம பார்க்குறோம். தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காகவும் நல்ல சாப்பாடு கொடுக்கறதுக்காகவும் வீட்டு வேலைகள் செய்து கஷ்டப்படுற தாய்மார்கள் எத்தனையோ பேர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வீடு இல்லாமல் ரோட்டோரத்தில் இந்த மாதிரி கூடாரங்கள் அமைச்சு அதுலேயும் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தினசரி கூலிகளாக கூலி வேலை செய்து கஷ்டப்படுற மனிதர்களும் இருக்கிறாங்க. இதை விட கொடுமையாக தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கிறதுக்கு வழி இல்லாமல் கையேந்தி நிற்கிற தாய்மார்களையும் நம்ம தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ரோட்டோரத்தில் இந்த கழிவு நீர் குழாய்களை தங்களுடைய வீடுகளாக நினைத்து அதில் தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் வைத்து வாழக்கூடிய கஷ்டப்படுற எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்த்துருப்போம். மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு நம்மளுடைய நற்செய்தியில் நமக்கு இறைவன் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நற்செய்தியின் அடிப்படையில் தான் இந்த குடிலை நான் அமைத்திருக்கிறேன். அந்த காலத்தில் இயேசு தான் பிறக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்காமல் அவர் மாட்டுத் தொழுவத்தை தேர்ந்தெடுத்தார். அவ்வளவு மாட மாளிகைகள் இருந்தும் அவர் மாட்டுத் தொழுவத்தை தேர்வு செய்தார். இந்த நவீன உலகத்தில் இயேசு பிறந்தால் அவர் எந்த மாதிரியான ஒரு இடத்தை தேர்வு செய்வார் அப்படிங்கிற ஒரு கற்பனையின் அடிப்படையில் உருவானது தான் இந்த குடில். நம்மளுடைய இயேசு இன்றைய நவீன உலகத்தில் பிறந்தால் அவர் எத்தகைய ஒரு இடத்தை தேர்வு செய்வார்?
கண்டிப்பாக அவர் எளியோர்களின் மத்தியில்தான் பிறப்பார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த நம் இறைவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்கள் ஒருவராக பிறப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மக்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய வாழ்வில் நாம் இவர்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் சிந்தித்திட வேண்டும். நம்மளால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். நாம் சிறு சிறு உதவிகள் அவர்களுக்கு செய்யும்போது, நம்மளால் முடிந்த சிறிய உதவிகளை அவர்களுக்கு செய்யும்போது நமது மனதில் ஒரு நிறைவு தோன்றும். இந்த நிறைவில் ஒரு மகிழ்வு தோன்றும். இந்த மகிழ்வில் இறைவன் தினம் தினம் நமது மனங்களில் பிறக்கிறார். நமது மனங்களில் தினம் தினம் நம் இறைவன் பிறந்திட நமது உள்ளத்தினை ஒரு அழகிய குடிலாக நாம் மாற்றிட வேண்டும். இவ்வாறு நாம் மாற்றிட அன்பு, கருணை, பாசம், எளிய மக்களுக்கு மீது இரக்கம் நாம் கொண்டிட வேண்டும். இந்த பண்புகளை நாம் வளர்த்திட வேண்டிய ஆற்றலை இறைவன் நமக்கு அளித்திட அவரிடம் மன்றாடுவோம். தினம் தினம் இறைவன் நம்முள் பிறந்திட, இறைவன் நம்முள் வாழ்ந்திட வேண்டிய வரம் வேண்டி மன்றாடுவோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.